அழத் தெரிந்தவனல்ல, கண்ணீரை மறைத்து வைக்கத் தெரிந்தவர். அன்பில்லாதவரல்ல, அன்பை மனதில் வைத்து சொல்லில் வைக்கத் தெரியாதவர். பணம் தேடுபவரல்ல, தன் குடும்பத்தின் தேவைக்காக தன்னிலை மறந்து ஓடுபவர். சிரிக்கத் தெரியாதவரல்ல, சிரிக்க மறந்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பவர்.
வணக்கம். 20ஆம் திகதி 11ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமாவுமான அமரர் சிதம்பரப்பிள்ளை தில்லைநடராசா அவர்களின் திதியை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு தில்லை நடராசா செந்தில் ராஜா, திருமதி செந்தில் ராஜா கீதா இவர்களால் இப்பணிகளுக்காக 100 ஈரோப் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.